தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனத்தின் தலைப்பு, நீ என்னுடைய சீடனாய் இருப்பாயா? நீ என்னுடைய அப்போஸ்தலனாய் இருப்பாயா? இன்றைய காலகட்டங்களில் நாம் பார்க்கிறோம், நிறைய பிரசங்கிமார்கள் apostle, prophet, evangelist, right reverend, doctor என்றெல்லாம் தங்கள் பெயருக்கு முன்னால் போட்டுக்கொண்டு ஆண்டவரின் வேதத்தை எடுத்து சொல்லுகிறார்கள். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு தெருவில் முனையில் ஒரு சர்ச்சு, அதுக்கு ரெண்டே பாஸ்டர். அந்த ரெண்டே பாஸ்டரில் ஒருத்தர் பிஷப்பு, ஒருத்தர் அசிஸ்டன்ட் பிஷப். இப்படியெல்லாம் தங்களுக்கு பெயரை சூட்டிக்கொண்டு தங்கள் வாழ்க்கையில் வளத்தை முன்னேற்றி கொள்ள விருப்பப்பட்டு கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் உண்மையாக பார்ப்பீர்களேயானால் இயேசுவின் ஊழியம் மிகவும் கடினமானது. இயேசுவை பின்பற்றின ஊழியர்கள் பேதுரு முதல் பவுல் வரை, தோமா வரை பார்த்தீங்கன்னா மிகவும் கஷ்டப்பட்டு தான் ஊழியம் பண்ணாங்க. அப்படி ஊழியம் பண்ணவங்க எல்லாம் சில பேர் தலையை வெட்டினாங்க, சில பேர் தலை கீழே சிலுவையில் அடித்து கொன்னாங்க, சில பேர் ரம்பத்தால் அப்படியே அறுத்தாங்க. இயேசுவை கடவுள் இல்லை என்று மறுதளிக்க சொல்லி அவங்கெல்லாம் மறுதளிக்கலை. அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லை, ஃபேமிலியெல்லாம் வச்சுக்கல அவங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி, சில ரெண்டு ஃபேமிலி வச்சுக்கிறாங்க. ரெண்டாவது ஃபேமிலி கடவுள் சொன்னார்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இன்று ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு என்ன சொன்னார், வேதம் என்ன சொல்கிறது என்பதை வேத வசனங்கள் மூலமாக நாம் பார்க்க போகிறோம். மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, சத்திய வேதம் யார் வாயில இருக்கோ அவங்க பணத்துக்கோ பொருளுக்கோ வீடுக்கோ காருக்கோ பங்களாக்கோ ஆசைப்பட மாட்டாங்க. இந்த சத்திய வேதம் இயேசுவின் வாயில் இருந்தது. அவர் எதையுமே பொருட்படுத்தவில்லை, பணமே வச்சுக்கல.
அவர் தன்னுடைய சீடர்களை ஊர்களுக்கு செல்லும் பொழுது அவர் சொன்னார், ஒரு பையை எடுத்துக்குங்க, ரெண்டு துணியை எடுத்துக்கங்க, காலுக்கு செருப்பை போட்டுக்குங்க, கையில் ஒரு குச்சை வச்சுக்கோங்க. எந்த ஊருக்கு போறீங்களோ அவங்க உங்களை ஏற்றுப்பாங்க, அவங்க உங்களுக்கு போஜனம் கொடுப்பாங்க. ஏற்றுக்கலைன்னா காலில் உள்ள தூசியை அங்கேயே தட்டி விட்டு வந்துடுங்க. இதுதான் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்த முக்கியமான அறிவிப்பு. இன்றைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, இயேசு முழுக்க ஞானஸ்தானம் பெற்றார், நீங்களும் முழுக்க ஞானஸ்தானம் பெறணும், இதெல்லாம் ரட்சிப்பு கிடையாது. இயேசு ஒன்றுமே வேணான்னு சொன்னாரே, நம்ம அப்படி செய்கிறோமா? சிந்தித்து பாருங்களே. இல்லை இல்லையா? ஸோ மல்கியா தீர்க்கதரிசி சொல்றாரு, சத்திய வேதம் அவன் வாயில் இருந்து, அவன் வாயில வேதம் தாண்டவம் ஆடிற்று. அப்படி என்றால் அவன் வாயிலிருந்து உதிர்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் தேவனுடைய வார்த்தைகளாய் இருந்தது. அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அப்படி வேத வசனம் உதிர்கிற வாயிலிருந்து அநியாயம் காணப்படாது. இன்றைக்கு நீங்க பாருங்க, உங்க ஊழியக்காரர், உங்க ஊழியக்காரி, உங்கள் குருக்கள், உங்கள் கன்னியர்கள், உங்கள் பாஸ்டர்மாரு, உங்க பிஷப்மாரு உதடுகளை அநியாயம் இருக்குதா? எனக்கு சில பேர் சொன்னாங்க, ஐயா எங்கள் ஊரில் ஒருத்தர் வந்தார், எங்கள் ஆலயத்தில் அவர் தெலுங்கு பேசுகிறவர், தெலுங்குக்காரங்களெல்லாம் டீச்சராக போட்டார். அதுக்கு முன்னால் மலையாளம் பேசுகிற ஒருத்தர் இருந்தார், அவர் மலையாளிஸ் எல்லாம் டீச்சராக போட்டார். ஆனால் இந்த தமிழுக்காரங்க மட்டும் பாருங்களேன், இதெல்லாம் பண்ணவே மாட்டேங்கிறாங்கன்னு கொஞ்சம் மனத்தாங்களோடு என்னோடு பேசினார். நான் சொன்னேன், இந்த மனிதர்கள் கொடுக்கிற தயவை தயவு செய்து நீங்கள் பார்க்காதீர்கள், அவர்களை கடவுள் பார்த்து கொள்வார் என்று சொன்னேன். இப்போ ஏன் சொல்றேன்னா, அவங்க உதடுகளில் அநியாயம் காணப்படாது. அப்படி அநியாயம் காணப்பட்டு நான் தெலுங்க, நான் தெலுங்கருக்கு உதவி செய்வேன், நான் மலையாளி, நான் மலையாளிக்கு உதவி செய்வேன், நான் ஹிந்தி பேசுகிறவன் ஹிந்தி பேசுகிறவனுக்கு தான் உதவி செய்வேன்னு சொன்னால் அங்கு அநியாயம் காணப்படுகிறது. இயேசு அவ்வாறு செய்யவில்லை. இயேசு யூதனாய் இருந்தார், அவர் புறவினத்தாருக்காக வந்தார். இயேசு பேசிக்கொண்டிருக்கும் போது தாய் வருகிறார். யார் என்னுடைய தாய்? என் வார்த்தையின்படி யார் கேட்டு நடக்கிறாங்களோ அவங்களே என்னுடைய தாய் என்று சொன்னாங்க. அப்ப இங்கு இயேசு தன் தாயை உதாசீனப்படுத்தினாரா என்ற ஒரு கேள்விக்குறி வருகிறது. உதாசீனப்படுத்தவில்லை. அவருக்கு தெரியும் தன் தாய் தனக்காக காத்திருப்பாள் என்று.
அவன் என்னோடு சமாதானம் யதார்த்தமுமாய் சஞ்சரித்து. பாருங்க, இந்த உதட்டில ஆண்டவரின் வேதம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டவரோடு சமாதானமாய் யதார்த்தமாய் சஞ்சரித்து, எப்பவுமே, அதாவது வேணும் வேணாம் அப்படிலாம் கிடையாது, யதார்த்தமாய் எப்பொழுதுமே ஆண்டவரோடு சஞ்சரித்து கொண்டிருப்பார்கள். அநேகரை அக்கிரமத்திலிருந்து திரும்பி வர செய்வார்கள். இதுதான் ஆண்டவர் சொல்லுகிற உண்மையான ஊழியனுக்கு அழகு. இன்று எத்தனை ஊழியக்காரர்கள் அநேகரை திரும்ப வேதத்திற்குள்ளாக கொண்டு வருகிறார்கள். ஒரு ஊழியக்காரங்க எனக்கு தெரிஞ்சு இருக்காங்க. அவங்க கூட பிறந்தவங்க யாருமே அவங்க கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரியாது. இன்னும் ஒருத்தர் இருந்தாங்க, எல்லார பற்றியும் குறை சொல்லுவாங்க. இயேசு யாராவது பற்றி குறை சொன்னாரா? இல்லையே. தன்னை காட்டி கொடுக்கின்ற யூதாஸ் கூட மனம் திரும்புவானா என்று இயேசு காத்து கொண்டிருந்தார். அவன் மனம் திருந்தி இருப்பானேயானால் அவனும் பரலோகத்திலே இயேசுவோடு இருந்திருப்பான். மனம் திரும்பல, அவன் தப்பு பண்ணி நாண்டு கொண்டு செத்தான் பணத்திற்காக. ஸோ ஊழியங்கள் பணத்திற்காக நடக்கக்கூடாது. முக்கிய கருத்து அதான். பணத்திற்காக ஊழியங்கள் நடக்குமே ஆனால் சத்திய வேதம் அவர்கள் வாயில இருக்காது. வேதத்தை மனப்பாடமா சொல்ல அது வேற விஷயம். ஆனால் சத்திய வேதம் வாயில இருக்காது. உதடுகள் அநியாயம் செய்யும். மல்கியா ரெண்டு பதினேழு சொல்லுகிறது, உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள். உங்க ஒவ்வொரு வார்த்தையினாலும் கர்த்தரை வருத்தப்பட செய்றீங்க. நீங்க உங்க மனைவிய தகாத வார்த்தையினால் திட்டும் பொழுது கர்த்தரை வருத்தப்பட செய்கிறீர்கள். உங்கள் மருமகளை கொடுமைப்படுத்தும் பொழுது கர்த்தரை உங்கள் வார்த்தையினால் வருத்தப்பட செய்கிறீர்கள். உங்கள் மருமகனை கொடுமைப்படுத்தும் பொழுது கர்த்தரை வார்த்தையினால் வருத்தப்பட செய்கிறீர்கள். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இல்லறத்தில் இருக்கவங்க எல்லாம் உங்க பிள்ளைகளை ஒரே மாதிரி பாருங்க. ஆறு பிள்ளைன்னா ஆறு பேரையும் ஒரே மாதிரி பாருங்க. ரெண்டு பிள்ளை, ஒரு மகன் ஒரு மகள்னா ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பாருங்க. நீங்க செய்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தரை வருத்தப்பட செய்கிறது என்று மல்கியா தீர்க்கதரிசி ரெண்டு பதினேழுல சொல்றார். ஆனாலும் எதனாலே அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்கிறீர்கள்? எல்லாம் செஞ்சுட்டு எதனால நான் ஆண்டவரை வருத்தப்படுத்துறேன்னு சொல்லி நீங்க கேட்குறீங்க. அதனாலேயும் ஆண்டவர் வருத்தப்படுகிறார் என்று சொல்லுகிறார்.
உதாரணமாக, நான் பெண்களை இச்சையோடு பார்க்கக்கூடாதுன்னு வேதம் சொல்லியிருக்கு. இச்சையோடு பார்த்துட்டாவே ஆண்டவர் வருத்தப்படுறார். பார்த்துட்டு ஆண்டவர் ஏன் வருத்தப்படுறாருன்னு சொல்லி கேட்கிறார். பெண்களும் ஆண்களும் தங்கள் சரீரத்திலே அரை குறையான ஆடை அணியும் பொழுது தங்கள் அவயங்களை பிறர் பார்த்து ரசிக்கும்படியாக காண்பிக்கும் பொழுது ஆண்டவர் வருத்தப்படுகிறார். ஆனால் என்ன சொல்லுவாங்க, அவங்க ஏன் பார்க்குறாங்க? லண்டனில் பார்த்தீங்களா ஷார்ட்ஸ் போட்டுன்னு பொம்பளைங்க போகிறாங்க, சின்ன மிடி போட்டுன்னு போகிறாங்க, அவங்க போடலையா அப்படிம்பாங்க. எங்கள் லண்டனில் அமெரிக்காவில் என்ன கிளைமேட்டுங்க, அங்கே வெயில் வந்தால் ரொம்ப அபூர்வம். அந்த வெயிலேருந்து சன்பாத் எடுக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுறாங்க. இங்கே அப்படியா? நம்ம பாரம்பரியம் அப்படி இல்லையே. இயேசுவின் தாயார் அப்படி ஆடை அணியவில்லையே. நம்ம பழைய படங்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா? சினிமா ஜீசஸ் படம் பார்த்தோம், டென் கமாண்ட்மெண்ட்ஸ் படம் பார்த்தோம். அதையெல்லாம் முழுமையாக மறைச்சிட்டு இருக்காங்களே, அவங்க என்ன அந்த தேசத்துலேருந்து வந்தவங்க தானே இல்லையா? அமெரிக்காலேருந்து வர ஊழியக்காரங்களை பார்க்குறோமே, அவங்களாம் எவ்வளோ மாடஸ்டியாக அட்ரஸ் பண்ணுறாங்களே, நம்ம அப்படியே அட்ரஸ் பண்ணுறோம் இல்லையே. இயேசு என்ன சொன்னார்? யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே இயேசு அவர்களை நோக்கி, நானும் உங்களை அனுப்புகிறேன். இந்த வார்த்தைக்கு முன் வார்த்தை பார்த்தீங்கன்னா, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். பிதா வார்த்தையான தேவன் இயேசுவை குறை இல்லாமல் நிறைவாய் அநேக அற்புதங்களை செய்கிறவராய் சுற்றி திரிய அனுப்பினார் இல்லையா? அப்ப பார்க்கிறோம், அப்போஸ்தலர் புத்தகத்துல பத்து முப்பத்தி எட்டுல இயேசு பரிசுத்த ஆவி நிறைந்தவராய் அநேக இடத்திற்கு எல்லோரையும் குணமாக்கவும் அசுத்த ஆவிகளை விரட்டவும் சுற்றி திரிந்தார் என்று பார்த்தோம். அதே போன்று இயேசு சொல்லுகிறார், நானும் உங்களை அனுப்புகிறேன். அப்படி இயேசு உங்களையும் என்னையும் அனுப்பும் பொழுது நீங்களும் நானும் ஊழியக்காரராக இருந்தா நாம எப்படி இருக்கணும்? பின்பு யோவான் இருபது இருபத்தி ரெண்டுல அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். வார்த்தையான தேவன் இயேசுவுக்கு எப்படி பரிசுத்த ஆவியை கொடுத்தாரோ அதே போன்று உங்களுக்கும் எனக்கும் பரிசுத்த ஆவியை கொடுத்து பெற்று கொள்ளுங்கள் என்று சொன்னார். இருபத்தி மூன்றாம் வசனத்திலே எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் மன்னிக்கப்படும். ஊழியக்காரங்கிட்ட போய் சில பேர் சொல்லுவாங்க, நான் இப்படி பாவம் பண்ணேன் அப்படி பாவம் பண்ணேன்னு சொல்லுவாங்க. அப்போ சில பேர் கேட்பாங்க, ஏன் அவங்ககிட்ட போய் சொல்றீங்க? நேரா ஆண்டவர்கிட்டே சொல்லாமே. ஆண்டவர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நீங்கள் எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயேசு தாமே சொன்ன வார்த்தைகள், நான் சொல்ற வார்த்தை இல்லை.
எனவே இயேசு உங்களுக்கும் எனக்கும் சகல அதிகாரங்களையும் கொடுத்திருக்கிறார். அந்த இயேசு இன்று உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், நீ என்னுடைய நண்பனாய் இருப்பாயா? நீ என்னுடைய சகோதரனாய் இருப்பாயா? நீ என்னுடைய சீடனாய் சீடத்தியாய் இருப்பாயா? உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருமா? என்னை நேசிக்கிறாயா? என்னை நேசிப்பாயானால் நான் சொல்கிறதை கேட்பாயா? என்னிடத்தில் இறந்த பிறகு வந்து குடி இருப்பாயா என்று கேட்கிறார். அவ்வாறு கேட்கும் இயேசுவினிடத்திலே நீங்களும் நானும் என்ன சொல்ல போகிறோம்? என்று சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு தியானித்து வாசித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.